ராஜா ஒரு பெரிய பொற்சிலையை செய்தான். எல்லா ஜனங்களும், தேசத்தில் இருக்கிற சாம்ராஜ்யத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களும் அந்த பொற்சிலைக்கு வணங்கும் பொழுது மூன்று பேர் மாத்திரம் நின்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஏன் நின்று இருப்பாங்க? தன்னை பின்பற்றுகிறவர்கள் தேவன் கொடுத்திருக்கிற கட்டளை தெரியுமா? எந்த விக்கிரகத்தை வானத்தின் கீழே பூமியின் மேலே தண்ணீரில் இருக்கிற எதற்கு ஒப்பான சொரூபத்தையும் நீங்கள் உருவாக்க வேண்டாம், அதை வணங்க வேண்டாம். இப்ப அவர்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. ராஜாவுக்கு பயப்படணுமா, இல்ல கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியணுமா? அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? ராஜாவுக்கு பயப்படுறது காட்டிலும் ராஜாதி ராஜா தேவாதி தேவனாகிய என் தேவனுடைய கட்டளைக்கு நான் கீழ்ப்படிவேன் என்று அவர்கள் தீர்மானம் எடுத்தார்கள். தேவனுக்கு கீழ்ப்படிவது என்பது சூழ்நிலையை பொறுத்தது அல்ல. சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரி, அனுகூலமா இருக்கலாம், அனுகூலம் இல்லாமல் இருக்கலாம், நான் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவேன். அவர் என்ன சொன்னாரோ அதை நான் செய்வேன், அதற்கு நான் மீறி நடக்க மாட்டேன் என்கின்ற ஒரு தீர்மானம் நீங்கள் எடுப்பீர்கள் என்றால் உங்கள் பாடுகளிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார்.